நிர்வாகமும் அரசும் இதுவரை எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மாண்புமிகு தமிழகத்தினுடைய பிரதான எதிர்க்கட்சி தலைவர், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய பொதுச் செயலாளர் அண்ணன் edapadiyar அவருடைய ஆணையின் அடிப்படையில் இங்கே திருவண்ணாமலை கிழக்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளரும் தெற்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளருமாகிய நானும் நேரடியாக வருகை தந்து பார்வையிட்டிருக்கிறோம். இதனுடைய விவரங்களை மாண்புமிகு பொதுச் செயலாளர் மாட்சிமை மிகுந்த முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் edapadiyar அவருடைய கவனத்திற்கு எடுத்துச் சென்று உடனடியாக அவர்களுக்கு உரிய நிவாரணம் வழங்க அரசை வலியுறுத்துவோம். மேலும் அண்ணன் edapadiyar அவர்கள் நேற்றைய தினம் திண்டிவனம், விழுப்புரம் ஆகிய பகுதிகளில் பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக சென்று சந்தித்த பொழுது, பாதிக்கப்பட்ட தொழிலாளர்கள், விவசாயிகள், பொதுமக்கள் அனைவரையும் சந்தித்த பொழுது அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறார். அதற்கு பதிலளித்து பேசுகின்ற ஒரு முதலமைச்சராக இருக்கின்ற, ஒரு பொது பொறுப்பற்ற முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவர் சொல்லுகின்றதற்கெல்லாம் நான் மதிப்பளிக்க வேண்டிய அவசியமில்லை என்று தான் தோன்றித்தனமாக சொல்லுகிறார். அன்றைக்கு இன்றைய முதலமைச்சர் அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த பொழுது சட்டமன்றத்திலே பேசுகின்ற பொழுது கோரிக்கைகளை வலியுறுத்துகிறார். அன்றைக்கு அவர் பேசுகின்ற பொழுது எதிர்க்கட்சி குற்றச்சாட்டுகளை சொல்லுவதை தவிர்த்து நாங்கள் என்ன அவியலா செய்ய முடியும் என்று சட்டமன்றத்திலே பேசிய வரலாறு இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு தமிழகத்தினுடைய பிரதான எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற மாட்சி மிகுந்த முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் edapadiyar அவர்கள் பாதிக்கப்பட்ட மக்களையெல்லாம் நேரடியாக வந்து சந்தித்து ஆறுதல் கூறி அவர்களுக்கு அரசு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்று சொல்லுகின்ற பொழுது எகத்தாளமாக, தான் தோன்றித்தனமாக, ஆவணமாக அதிகாரம் தனது கையிலே இருக்கிறது என்பதற்காக மக்களை பற்றி கவலைப்படாமல் பேட்டியளித்துக் கொண்டிருக்கிறார். இதுதான் இன்றைக்கு தமிழகத்தினுடைய அரசியல் வரலாறு. இதையெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பாதிக்கப்படுகின்ற மக்கள் வருகின்ற 2026 தேர்தலில் உரிய பாடத்தை இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிற மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு தக்க பாடம் புகட்டுவார்கள் என்பதை இந்த நேரத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். பாதிக்கப்பட்டிருக்கிற குடும்பங்களுக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் கழகத்துடைய பொதுச் செயலாளர் அண்ணன் edapadiyar சார்பிலும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதோடு பாதிக்கப்பட்டிருக்கிற தொழிலாளர்கள், விவசாயிகளுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்று மாண்புமிகு பிரதான எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் edapadiyar மூலமாக இந்த அரசை வலியுறுத்துவோம் என்றும், உடனடியாக இந்த பகுதியிலே பாதிக்கப்பட்டிருக்கிற குடும்பங்களுக்கு உரிய நிவாரணத்தை வழங்க வேண்டும் என்றும், உடனடியாக எந்தவிதமான தற்காப்பு பணியிலே ஈடுபடாத அரசை கண்டித்தும் இந்த மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்தும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில், திருவண்ணாமலை மாவட்ட கழகத்தின் சார்பில் எங்களுடைய கடுமையான கண்டனத்தை இந்த நேரத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்